ஹை கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உப்பினோட வரலாறு தான். நம்ம என்னமோ உப்பு வந்து நம்ம உணவில் சேர்க்கப்படுற எக்ஸ்ட்ரா பிட்டிங் நினச்சிட்டு இருக்கோம். அதுதான் இல்லை. உப்பு வந்து உடல் தசை சரியாக இயங்கணும்னா, இரத்த ஓட்டத்தில் பிஹெச் வேல்யூவும் ப்ரெஷரும் கரெக்டாக இருக்கணும்னா இந்த உப்பு அவசியம். அதுக்கு தான் நம்ம இந்த உப்பை உட்கொள்கிறோம். இந்த உப்பின் வரலாறு கடலோட ஆழத்திற்கும் அகலத்திற்கும் ஒரு நீண்ட வரலாறு. இதனோட சின்ன துளியை தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். மாத சம்பளம் வாங்குறவங்க, சேலரி வாங்குறவங்க எல்லாத்துக்குமே இந்த சேலரி, சம்பளம், இந்த வார்த்தை எல்லாமே உப்பிலிருந்து தான் பிறந்தேன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? இதனோட வரலாற்றை நான் அப்படியே சொல்லிட்டு வரேன், நீங்கள் என்னோட பயணிக்கலாம். என்னோட பேர் ஹாஜா. பண்டைய காலத்தில் வெள்ளை தங்கம் என அழைக்கப்பட்டது தான் இந்த உப்பு. அதோட இதோட கெமிக்கல் ரியாக்ஷன் பார்க்கலாம். NaCl இது ரெண்டும் சேர்ந்தது தான் சோடியம் குளோரைட். இதுதான் உப்பினுடைய கெமிக்கல் ரியாக்ஷன், சரிங்களா? பண்டைய காலத்தில் எப்படின்னா, இந்த உப்பு மனிதன் வந்து வேட்டையாடியாக இருந்தபோது அவன் வேட்டையாடும் போதே அந்த அனிமல்லேருந்தே அவனுக்கு வந்து உப்பு அவனுக்கு கிடைச்சது. எப்போ மனிதனுக்கு உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா, எப்போ மனிதன் விவசாயம் செய்ய தொடங்கினானோ அப்போ தான் அவனுக்கு வந்து உப்பு தேவைப்படுது. அப்போ தான் உப்பை எப்படி தயாரிக்குன்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். அப்போ தான் மனிதனுடைய பரிணாம வளர்ச்சி அடையுது. நமக்கு மொத மொத போடப்பட்ட வரி இந்த உப்புக்கு தான் முத முதல்ல வரி போடுறாங்க. அதாவது பிரிட்டிஷ்காரன் நம்ம இந்தியா வந்து ஆட்சி செஞ்சிருக்கும் போது என்ன பண்ணுறான்னா, இங்கே உள்ள தங்கத்தை வைரத்தை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு அங்கேருந்து கப்பல் அங்கே எடுத்துகிட்டு வரான் இந்தியாவுக்கு. அந்த இந்தியாவுக்கு அந்த கப்பல் எடுத்துகிட்டு போகுது, வெறும் கப்பல் எடுத்துகிட்டு வந்தால் அது தண்ணியில் முழுகிருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான்னா, அந்த கப்பல் முழுவதும் உப்பை நிரப்பி இங்கே எடுத்துகிட்டு வரான். சரி, எல்லா உப்பையும் இங்கே கொண்டு வந்துட்டான். கொண்டு வந்த உப்பை அவனுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல், இந்த உப்பு நம்ம இங்கே வந்து வித்துடலாம், அதாவது இந்தியாவில் நமக்கு வித்துடலாம் சொல்லிட்டு அந்த உப்புக்கு அவன் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரி போடுறான். இவ்வளோ வரி கொடுக்கணும், அப்போ தான் நாங்கள் உப்பை வந்து உங்களுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வரி போடும் போது தான் இந்த பிரச்சனையே ஆரம்பிக்குது. அடிமைகளை வாங்குறதுனாலும் சரி, விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறதுனாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் இந்த உப்பை கொடுத்து தான் அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. அதாவது பழங்காலத்தில் பண்டை மாற்று முறைக்கு முக்கியமான அடித்தளமாக இருந்தது இந்த உப்பு தான். இந்த மாதிரி உப்புக்கு நிறைய வரி போடுறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம உப்பை நம்மளே தயாரிக்கணும்னு சொல்லிட்டு தயாரிக்கும் போது இந்த பிரிட்டிஷ்காரவங்க வந்து அந்த உப்பை தயாரிக்கிறதுக்கும் அவங்க தடை போடுறாங்க. அதனால தான் காந்தி என்ன பண்ணுறாரு, தண்டி வரையும் ஒரு நடைப்பயணத்தை வந்து மேற்கொள்கிறாரு. மேற்கொண்டு அங்கே தண்டிக்கு போயிட்டு அவர் வந்து உப்பை வந்து தயாரித்து நமக்கு வந்து உரிமையை மீட்டு கொடுக்குறாரு. இதனால தான் நம்ம உப்பு சத்தியாகிரகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மக்கள் வந்து இந்த உப்பை தான் அவங்களுடைய வீரர்கள் வந்து சம்பளமாக கொடுத்துருக்காங்க. அப்போ தான் அவங்க லத்தீன் வார்த்தையில் சேலரியும் சொல்லி இதை வந்து கொடுத்துருக்காங்க. கொடுக்கும்போது அப்படியே காலப்போக்கில் அது சேலரியாக மாறி இருக்கு. இந்த சம்பளம் என்ற வார்த்தை வந்து உப்பளம் என்ற வார்த்தையிலிருந்து தான் நமக்கு சம்பளம் என்ற வார்த்தையே பிறந்திருக்கு. இந்தியாவுலையும் இதே மாதிரி தான் நமக்கு வந்து உப்பை தான் அவங்க வந்து சம்பளமாக நமக்கு கொடுத்துருக்காங்க பழைய காலத்தில். அதனால தான் இந்த சேலரியும் சம்பளமும் இந்த உப்பினிலிருந்து தான். நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம், அயோடின் கலந்த உப்பு, அயோடின் கலந்த உப்புன்னு. அயோடின் கலந்த உப்புன்னு எப்படி உருவானுச்சுன்னா, அதாவது அமெரிக்காவில் நிறைய பேர் அயோடின் குறைபாடு அவங்களுக்கு ஏற்பட்டது. அப்போது அமெரிக்க அரசு என்ன பண்ணுச்சுன்னா, நம்ம வந்து இந்த அயோடின் எப்படியாவது மக்கள் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு அப்போது அமெரிக்க அரசு கையில் எடுத்தது தான் இந்த வந்து அயோடின் கலந்த உப்பு. இது வந்து அப்புறம் அமெரிக்காவில இருந்து நாடு முழுவதும் இந்த அயோடின் கலந்த உப்பு பரவலாக இப்போதைக்கும் சூழ்நிலையில் எல்லா இடத்துலையும் இருப்பது இந்த அயோடின் கலந்த உப்பு தான். இப்போ உப்பு எப்படி தயாரிக்கப்படுகிறதுன்னு பார்ப்போம். உப்பு வந்து மூன்று வழிகளில் தயாரிக்கப்படுகிறது. உப்பு வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உப்பளம். உப்பளம் வந்து எப்படின்னா, அதாவது கடலோர பகுதிகளில் சின்ன சின்னதாக பாத்தி கட்டி அதில் வந்து தண்ணி அப்படியே வந்து கொஞ்சமாக தண்ணியை விட்டு அந்த தண்ணி வந்து ஆவியாகி போனோடனே அடியில் தங்கக்கூடிய உப்பை எடுக்கிறது வந்து உப்பளம்னு சொல்லிட்டு முதல் பகுதி. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மலைகளில் வந்து வெட்டி எடுக்கக்கூடிய உப்பு வந்து அது ஒரு வகை. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபேக்ட்ரியில் தண்ணியை வந்து ஒரு மிஷினில் வச்சு அதை வந்து அதிகமாக கொதிக்க வச்சு அதிலிருந்து எடுக்கப்படுகிற உப்பும் இருக்குது. இது மாதிரி மூன்று வகையில் உப்பை வந்து இப்போ பிரித்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உப்புலேயே நிறைய வெரைட்டி உப்பு இருக்குது. அதாவது என்ன சொல்லுவேன்னா, black salt, rock salt, pink salt, table salt, நிறைய வெரைட்டியான உப்புகள் இருக்குது. இந்த உப்புலாம் எங்கேருந்து எடுக்கப்படுது, என்னென்ன மாதிரிக்கெல்லாம் பயன்படுகிறது என்பதை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். வருவது செஃப் ஹாஜா. நம்ம சேனல் செஃப் சமையல். நம்ம சேனலை லைக், ஷேர், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Okay, bye.